குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு அந்தாதி காண்போம். ஆண் மகப்பேறு அடைய இந்த அந்தாதி ஓதி பயன்பெறுவோமாக. ககனமும் வானமும் புவனமும் காணவிற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன்னான்கு இரு மூன்றெழுத்த மூன்று எனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே. சூரபத்மனை அழிக்க ஒரு பிள்ளை வேண்டும். அதை சிவன்தான் உருவாக்க வேண்டும். ஆனால் சிவனோ தவத்தில் இருக்கிறான். எனவே தவத்தை கலைக்க வேண்டும். என்ன செய்வது என்று யோசித்த தேவர்கள் சிவனின் தவத்தை கலைக்க மன்மதனை அணுகினார்கள். சிவன் காமத்தை கடந்தவன். இருந்தாலும் காமனும் அவனது தவத்தை கலைக்க செய்த முயற்சிகளின் பயனாக நெற்றிக்கண்ணால் எரிக்கப்பட்டான். பிள்ளை வேண்டும் என்றால் காமம் வேண்டும். அபிராமி சிவனுக்கு முருகனை படைக்க வல்லமையை தந்தாள் என்று அபிராமி பட்டர் நாசுக்காக சொல்கிறார்.